Welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு தமிழ் இலக்கணத்தில் வினா விடை வகைகள் மற்றும் பொருள்கோள் அப்படிங்கிற தலைப்பின் கீழே வர்றதில் வினா வகைகளை மட்டும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வினா அப்படின்னா நம்மளை என்னன்னு சொல்லணும்னா கேள்வி. நம்ம வந்து ஒரு வினாவை எழுப்புறோன்னா அந்த வினா வந்து ஒரு ஆறு வகையின் கீழ் வரணும். என்னன்னு கேட்டிங்கன்னா அறிவினா, அரியா வினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா என்று வினா ஆறு வகைப்படும். இதை வந்து அழகாக வந்து நன்னூல் பாட்டில் நம்ம மனப்பாடம் பண்ணிக்கலாம். அறிவு அறியாமை ஐயுறல் கொழல் கொடை ஏவல் தரும் வினா ஆறும் இழுக்கார். நாங்கள் படிக்கும்போது அரி அரியா ஐய கொழல் கொடை ஏவல். அறிவு அறியாமை அப்படி போகாமல் அரி அரியா ஐய கொழல் கொடை ஏவல், அரி அரியா ஐய கொழல் கொடை ஏவல் அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னா அதை வச்சு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். அப்போ அறிவினான்னா என்னென்னா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும், அது மற்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்குதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக கேட்குற வினா தான் என்னவா அறிவினான்னு சொல்லி பேர். இப்போ என்னென்னா மாணவரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியருக்குன்னா ஆசிரியருக்கு அந்த கவிதையினுடைய பொருள் தெரியும், மாணவருக்கு தெரியுமா, தனக்கு தெரிந்திருக்கிறது பிறருக்கு தெரியுமா என்று செக் பண்ணுறதுனால இது அறிவினா. அறியாவினானா அறியாமல் கேட்குறது, நம்மளுக்கே தெரியல, தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறோம். நான் அறியா தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக கேட்கறது. ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் மாணவன் வந்து ஆசிரியர்கிட்ட கேட்குறான், அது வந்து அறியா வினா. அடுத்து வந்து ஐய வினா, சந்தேகம். ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது, அந்த ஐயம், ஐயம்னா வந்து சந்தேகம்னு சொல்கிறோம் நம்ம இல்லையா? சரி, சரியான தமிழ் சொல் வந்து ஐயம். அப்போ அந்த ஐயத்தை தீர்த்து கொள்வதற்காக கேட்குற கேள்வி. இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையான்னு கேட்குறாங்க. ரெண்டு பேர்த்துல யார் செஞ்சுருக்காங்கன்னு ரெண்டு பேர்த்து மேலேயுமே ஒரு டவுட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக கேட்பாங்க. இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா ரொம்ப தூரத்தில் ஒரு நெளிஞ்சு நெளிஞ்சு ஒன்று கீழே கிடக்குதுன்னு சொல்லும்போது அங்கே தெரிவது பாம்பா கயிறா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறோம் இல்லையா? அது வந்து ஐய வினாவுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக வரும். குழல், குழல்னா கொ தான் வச்சு கொள் கொள்ளுதல்னு அர்த்தம். ஒரு பொருளை வந்து வாங்கி கொள்றதுக்கு பொருட்டு வினவது. இப்போ வந்து ஜெயகாந்தன் சிறுகவிதை சிறு கதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினாது. லைப்ரரியில் போய் ஜெயகாந்தன் சிறு கவிதைகள் புக்கு வந்து உங்கள் இங்கே இருக்கா லைப்ரரியிலன்னு கேட்கும்போது இருந்தால் நம்ம வாங்கிக்கிறதுக்காக, நம்ம வாங்கி வச்சுக்கிறதுக்காக, நம்ம கொண்டிருக்கிறதுக்காக வாங்குறது கேட்குற கேள்வி. அதனால குழல் வினா. கொடைனா நம்ம பிறருக்கு கொடுக்கறது தானே கொடை. இப்போ என்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் இரண்டு படிகள் உள்ளன, உன்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் இருக்கிறதா என்று கொடுப்பது. இப்போ நான் என்ன பண்ணேன்னா என் ஃப்ரெண்டுகிட்ட போய் என்கிட்ட பாரதிதாசன் கவிதைகள் ரெண்டு இருக்குது, உங்கள்கிட்ட இருக்கான்னு கேட்டால் என்ன அர்த்தம்? அவன் இல்லைன்னு சொன்னால் நான் ஒன்று கொடுப்பேன். அப்போ கொடுப்பதற்காக கேட்கறது வந்து கொடை வினா. ஏவல் வினானா ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதல். ஏவுதல் கமெண்ட் பண்ணுறது, நீ செய்யி அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறது ஏவல் வினா. இப்போ வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் கேட்டால் அந்த வினைக்கு அது என்னது ஏவல், நீ போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி ஏவுறது, அடுத்தவளை வந்து ஏவுறது, கமெண்ட் பண்ணுறது, அது வந்து ஏவல் வினா. அரி அரிய ஐய கொழல் கொடை ஏவல் என வினா வகைகள் ஆறு வகைப்படும். நன்றி.